காப்பாற்றலாம்ப்பா.
சரிப்பா.
வேகமா வளர்ந்துட்டு வந்த வழி தெரியாம வேகமா போறோம்.
ம் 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 சரிப்பா.
என்னப்பா எல்லாத்தையும் வாழ வச்சு அழகு பார்க்குற வம்சம் உடனாங்க.
ம்
என்னப்பா
சரிப்பா. உன் புள்ள காசு இல்லைன்னு புலம்பிட்டே இருக்குது, வருமானம் இல்லைன்னு.
எப்பா நான் ஏதோ ஒரு பக்கம் என்னப்பா யார் இடத்துல போய் பம்பு போட்டு என்னப்பா எப்படி வாங்கணுமோ அதை வாங்கி என்னோட ஆலயத்தை போய் நான் நடத்திக்கணும்ப்பா.
ம் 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 சரி. ஆ ம் சரிப்பா.
அதை பத்தி என்னப்பா நீங்க யாரும் கவலைப்படாதப்பா.
ம் சரி சரிப்பா.
சரியாப்பா?
புள்ள புலம்பவும் தான் கேட்டேன் நான்.
சுருட்டு போடா.
சொல்லிட்டே இருப்பா. வா சாமி, இங்கே வா. இங்கிட்டு வா.
டேய் விருதுநகர் டேய்
விருதுநகர், விருதுநகர் கெட்டியா பிடிச்சிங்க.
சுருட்டு பத்திரிக்கை கூப்பிட்டேன், வந்து விட
விருதுநகர் யார்? விருதுநகர்,
விருதுநகர் பக்கத்துல இருந்தாலும் வாங்க.
விருதுநகர்.
விருதுநகர் வாங்க. விருதுநகர் பக்கத்துல மாவட்ட பக்கத்துல இருந்தாலும் வாங்க.
என்னடா டேய் சுருட்டு கூட நல்லா சுட்டு கொடுக்க மாட்டேங்க. டேய் இப்போ
விருதுநகர் வந்துட்டீங்களா? எல்லாம் பழுத்து போயிருக்குப்பா. விருதுநகர் வந்துட்டீங்களா இல்லையா?
இல்ல, வருவல்.
இல்லையாப்பா, வேற பிள்ளைய கூப்பிடுப்பா.
மற்றதெல்லாம் ஒரே கூப்பிடுக்காரங்க உட்காந்துருக்கேன். ஒரு கூப்பிட்டா 10 பேர் கூப்பிடுறேன். கூப்பிட்றேன்டா, திருப்புறா.
ஆ திருப்பூர்.
டேய்
ஆப்பா, திருப்பூர்லாம் வாங்க. ம் திருப்பூர், திருப்பூர். நான் வந்துருச்சு பிள்ளை, கிட்ட வாங்க, அப்படி வாங்க. அப்படின்னு கேமரா மறைக்காதீங்க.
கொத்தனார் வேலைக்கு போன்றா. டேய்
எத்தனை நாள் வேலைக்கு யார் போகிறா? சொல்லுங்க, ஆமான்னு சொல்லுங்க.
எல்லாம் தொடச்சு விட்றா. டேய்
தொட எப்படி பூவெல்லாம் தொடங்க.
ஏண்டா கருப்பவன் கடா சொல்லி வேலை செய்ய சொல்றேன். என் ஆலயத்தை கூட்டி பெருக்கி என்னடா வாக்கு ஞாபகம் இருக்காடா? என் ஆலயத்தை கூட்டி பெருக்கி சுத்தம் பண்ணி கொடுத்தா உன்னை நல்லா வாழ வைக்கணும்னு சொல்லி அங்கே வாக்கு கொடுத்தேன். என்னடா ஆனால் நீ அதை விட்டுட்டு என்னடா இன்னைக்கு என் ஆலயத்துக்கு தொண்டு செய்ய வரும்போதே இப்படி வந்துருக்கியடா.
பாலா
ம்
ஆலயத்துக்கு வந்து கூட்டிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னீங்கன்னா நமக்கு வந்து வருமானம் வரணும்ல சாமி.
ம் ம்
சாமி நீங்கள் வேணாம், அவங்க பார்த்தாங்க வாங்க.
எனக்கு வருமானம் வந்தால் தான் எனக்கு சாப்பாடு.
உங்களுக்கு வாக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதுமா?
600 ரூபா.
வர்றதுல ஒரு நாள், மாசத்துல ஒரு நாள் எனக்கு இப்படி தொலைக்கும் போது எனக்கு தொண்டு செய்கிறவனா இருக்கணும்.
குதிரை
சரியாடா? இந்த மாதிரி வந்து நிற்கக்கூடாது முன்னாடி. சரியாப்பா?
இங்கே எழுந்துருங்க.
டேய், செய்யற வேலை இல்லைன்னு சொன்னேன். என்னடா வருமானத்தை கொடுக்குறேன் போடான்னு சொன்னேன். என்னடா ஒரு வாரம் டு ஒரு வாரம் வருமானம் கொடுக்குறேன் இல்லையாடா?
ஒரு வாரம் விட்டு ஒரு வாரம் வந்துட்டாங்க.
ம்
வந்துட்டு போனதுக்கப்புறம் வரேன்னு இப்போ ஒரு மாதத்துக்கு நினைக்காது சரியாவா?
ம்
இன்னைக்கு வர்றது கூட பரவாயில்லைன்னா வரேன். அது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? உங்களுக்கு தெரியுமா? நான் சொல்லணும் தேவையில்லை.
நீ வாக்கு கொடுத்தது அந்த மாதிரி உனக்கே கூட்டி பெருக்கி வேலை செய்யறோம்னு இன்னொரு இடத்துல கருப்புசாமி இடத்துல என்னப்பா வாக்கு கொடுத்துட்டு வந்தேன்.
இடிங்க.
சரியாப்பா? நான் வாக்கு கொடுத்தது மாதிரி
அங்கே நடப்பது தெரியுமா? நான் என்ன பண்ணுறது?
என்னப்பா
அங்கே நடப்பது தெரியுமா? நான் என்ன பண்ணுறது?
அது வந்து நான் தப்பா சொல்லிட்டேனப்பா, என்னை மன்னிச்சுக்க. என்னப்பா எனக்கு வாழ்றதுக்கும் பிழைக்கிறதுக்கும் வழியை கொடுன்னு சொல்லி இங்கே வந்தனைக்கே கேட்டிருந்தா இந்த கருப்பேன் அன்னைக்கு என்ன சொல்லியிருப்பேன்? உனக்கு வாழ வழி கொடுத்துருப்பேன். என்னப்பா நீ அங்கே கூட்டுறேன்னு சொன்னா நாங்கள் 1000 ரூபத்தில் 1000 பக்கம் கருப்பனா போயிட்டு இருப்போம். என்னப்பா என் ரத்தம் எல்லா பக்கமும். சரியாப்பா? அப்படி சொன்னதில் இன்னைக்கு உனக்கு எங்கள் அண்ணனும் அடங்காத கருப்பன்னு சொன்னேன். சரியாப்பா? ஆனால் இன்னையிலிருந்து தொழிலை கொடுத்து சரியாப்பா கருப்பை முன்ன வர மாசத்துல ஒரு நாள் மட்டும் என்னப்பா இந்த ஆலயத்துக்கு வந்து என்னப்பா இந்த 10 பிள்ளைகளோட நீயும் ஒரு பிள்ளையா என்னப்பா அமாவாசை நாள்ல என்னப்பா வந்து எனக்கு பயிரை செஞ்சு போ. என்னப்பா செய்ய செய்ய இன்னும் 3 மாச காலம் பொறுத்துக்க. என்னப்பா உனக்கு மாலை எடுத்து போறேன்டா. டேய்
வந்து தொண்டு செய்ய சொல்லுது அம்மாசைக்கு, சரிங்களா?
என்னடா இன்னும் 3 மாசத்துக்கு நீ ஒரு தடவை சென்று செய். சரியாடா? 3ஆம் மாசம் பிறகு மனைவியோட வந்து இந்த ஆலயத்தில் கொண்டு செய் சொன்னப்பா. சரியாப்பா? வேற என்னப்பா கேள்வி சொல்லுப்பா.
வேற வந்து என்ன குடும்பம், தாய் தகப்பனை தெரியுமா?
அதான்
எல்லாத்தையும் காப்பாற்றுறேன்ப்பா, கவலைப்படாதப்பா. குடிப்பா. டேய் 3 நாள் காலத்துக்கு என்னடா பக்கத்தில் இருக்க விநாயகர் கோயிலுக்கு விளக்கு போட்டு என்னப்பா வேண்டி போடா. போடா இந்தா உனக்கு வெற்றி மாலை போடுறேன். போடா.
வா கிட்ட வா. கருப்பசாமிக்கு
இப்போ தாராபுரம்டா. டேய்
தாராபுரம். ஆ அப்படியே நின்று
இப்போ விவசாயத்தை பற்றி கேட்கணுங்கப்பா, போட்டதெல்லாம் கருகி போச்சு.
விவசாயம் தானே? ஆமாம்.
எப்பா 7 மாச காலத்துக்கு என்னப்பா வர்றப்பெல்லாம் எனக்கு ஒரு குவார்டர் பாட்டில் என்னப்பா 5 எலுமிச்சங்கனி என்னப்பா வாங்கி வந்து கொடுக்கணும். சரியாப்பா? இப்போ கொடுக்குற காலத்தில் என்னப்பா உன் விவசாய தோட்டம்லாம் இந்த கருப்பை ஆராய்ஞ்சு பார்த்து என்னப்பா நல்லபடியா ஆராய்ச்சி கொடுக்கணும்ப்பா. அங்கே எதிரி தலைமையிட்ட உட்காந்துக்கிட்டு என்னப்பா ஆளை அழிச்சு போடலாம்னு சொல்லி செய்கிற வேலத்தில் என்னப்பா அதனால அரசனாகப்பட்டவனை படுக்க வச்சு பார்க்குது. என்னப்பா இந்த கருப்பை அங்கிருந்து உங்களை குடும்பத்தையும் காப்பாற்றுறேனப்பா.
அப்படித்தான் இருக்கு சாமி, நடக்கவே முடிய மாட்டேங்குது.
அதான்ப்பா இந்த காவடி மண்ணு என்னப்பா இடது கால் மண் எடுத்து கொண்டே வச்சு இன்னைக்கு
<laughs>
முசிறிடா.
முசிறி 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 வாங்க.
இல்லை அவன் என்னோட புள்ளோட அலசி ஆராய்ந்து வருவேன் மெதுவா. என்ன அப்புறம் வந்து சண்டை போடணும்லடா, சண்டை போடணும்லப்பா.
ஆமாப்பா, அதுதான் வந்துருக்கு.
அதுதான் தெரியும் சொல்றேன், சண்டை போடுறேன் போடுறேன் சண்டை.
சொல்லு, நீ தான் சொல்லு பதில. கேட்க கேட்க தெரியுமா உனக்கு?
டேய் நான் தானடா கனவுல மாத்தி மாத்தி ஆம்பளை பாதியாவும் பொம்பளை பாதியாவும் என்னடா நான் தான் காமிச்சிட்டு இருக்கேன்.
ஆ ஆ ஆ ஆ எல்லாம் ஏன் தூக்கம் கெட்டு போகுதுப்பா எனக்கு.
என்னடா என் வாசல்ல படுத்துக்கிட்டு நீ என்னைய திட்டினா என்னடா பண்ணிட்ட?
ஆ கஷ்டத்தை கொடுத்தா திட்டாம என்னப்பா செய்வாங்க?
என்னை காப்பாத்துறான கதறி காலில் விழுகாம என்னடா எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டு.
ஆ என்ன ஏம்மா, நான் உன் புள்ள எதிர்த்து பேசுனா? ஆ சொல்லு.
டேய் ஒரு நேரம் எதிர்த்து பேசினாலும் மறு நேரம் மன்னிப்பு கேட்டு என்னப்பா பிள்ளைய காப்பாத்திடுறேன்னு சொல்லி கேட்டிருந்தா உன்னை காப்பாத்தி விட்டுருவேன்.
ஆ
இன்னைக்கு வரைக்கும் உன்னை மடியில வச்சு தாங்கறனாலதான் என்னப்பா நீ உயிரோட இன்னைக்கு இந்த எல்லையில விளா வந்துட்டு இருக்க.
ஆ
சரியாப்பா?
ஆமாப்பா.
இல்லாட்டி உன்னை இந்நேரம் முடிச்சு என்னப்பா 3 வருஷ காலம் முன்னாடியே சுடுகாட்டுக்கு அனுப்பிச்சு வச்சிருப்பாங்க.
ஆ ஆ சரிப்பா.
என்னப்பா அது உனக்கே தெரியும்.
ஆ
வீடு தேடி வம்பு வந்தது என்னப்பா எல்லாம் செஞ்சு வச்சாங்க.
தெரியும்பா. ஆ ஆ
ஆனா அத்தனை கருப்பை என்ன பண்ண உன்னை காப்பாத்தி கூப்பிட்டு வந்தா இல்லையா? அதை காமாத்தி கருப்பனா என்னப்பா?
ஆ சரிப்பா. ஆ ஆ ஆ ஆ
அதனால கவலைப்படாத. முன்ன வரண்டா தோல் போட்டு தரண்டா. இனிமேல் கனவுல வந்து டேய் வர்றது நானும் தங்கைங்கிறடா.
ஆ
என்னப்பா காப்பாத்துறேன்.
ஆ
என்னடா இவ்வளவு சொல்றேன், எனக்கு ஒரு மாலை எடுத்து போட மாட்டேங்கிற, ஒன்றும் வைக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லி நீ திட்டா இல்லை. டேய் உனக்கு மாலை எடுத்து விட்டோனே என்னடா முருகனுக்கு பால் குடம் எடுத்து வாரம்னு சொல்லி வேண்டுதல் வச்சுக்கடா.
ஆ ஆ
உனக்கு மாலை எடுத்து போடுறேன்டா. டேய் சித்திரை மாசம் எடுத்து போட்டு தரேன்டா.
ஆ சரிப்பா, இன்னொரு கேள்வி இருக்குப்பா. இன்னொரு புள்ள என்னாச்சு? அது குடிச்சிட்டே இது திருத்தலாம் இருக்கா? ஃப்ரீயாக போகலாம் இருக்கா? என்ன சொல்ற?
எப்பா 3 மாசம் காலம் பொறுத்துக்கன்னு சரியாப்பா?
ஆ
எல்லாத்தையும் முடிச்சு நிறகுடமா சரி தரேன், கவலைப்படாத.
ஆ இப்போ இந்த மாதிரி கனவுல வந்து என்ன தூக்கத்தை கொடுக்கணும் முதல்ல.
டேய் இந்த நிமிஷத்துல இருந்து சத்தியமா
அன்னைக்கு சொன்னில்லப்பா. சரிப்பா, நீ சொல். போன மாதம் சொன்னியா இல்லையா? ஆ காலை மிதிக்கிறேன், தூக்கத்தை ஒழுங்கா கொடுக்குறேன்னு.
எப்பா நான் சொன்னேன் அங்க போய் படுத்துக்கிட்டு என்னப்பா அங்க போய் படுத்துக்கிட்டு நீ என்னடா பண்ற?
ஆ ஆ ஆ
அவனை இவனை என்னை திட்டிக்கிட்டு என்னப்பா நானும் உன்னை தூக்கி 2 மணி மிதிச்சு விட்டுருப்பேன்.
ஆ சரி, கொடுக்க எதுக்குப்பா கொடுத்த?
என்னப்பா அவன் செய்கிற வேலையெல்லாம் தடுக்கி வச்சு என்னப்பா நான் காப்பாற்றி வரேன்.
ஆ
சரியாப்பா?
ஆ
இனிமேல் வருவேன் காணிக்கை எடுத்து வச்சு என்னை வேண்டிட்டு போடா.
ஆ சரிப்பா, வெளியில் போன தான் கேள்வி இருக்கு.
இன்னைக்கு நான் வாரேன்டா சொல்லுடா.
வயலில் வெள்ளம் வாங்கி வாங்கி முடிய மாட்டேங்குது. ஆ
எப்பா எதிரி சதிரி உன்னை நாசம் பண்ண நினைக்கிறேன்.
ஆ
என்னப்பா
நீ தான் வெட்டி காட்டினியே ஒரு 2 நாளைக்கு முன்னாடி அழிச்சிட்டேன்னு சொன்னியா இல்லையா?
தை மாசம் சரியாப்பா வச்சு வெல்லாம நடத்தரம்டா.
ஆ சரிப்பா. ஆ சரி, நான் ஒன்றாமே போர் போட்டேன். 80 70 1 லட்சம் செலவு பண்ணி தண்ணி மேலே எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறியா?
டேய் நீ எங்கிட்ட வந்து உத்தரவு கேட்டு போர் போடணும்னு சொல்லி கேட்கல.
நான் மாயவன்ட்ட கேட்டனே.
என்னப்பா நீ அடங்காதவன், அழகுமல கல்லை அரிகோவிந்த இருக்கிறான் காவல் காண்டா.
ஆ ஆ சரிப்பா, மாயவன் கேட்டேன் இல்லையா?
இந்த மாய மாசத்துல நின்னு
ஆ
என்னடா சொல்லி உத்தரவு போட்டேன்?
உனக்கு பௌர்ணமி பூஜை ஏன்பா போர் கூட போட்டுச்சு?
அது நாங்களும் மாயவன் உனக்குள்ள உத்தரவு, நீ பூ போட்டாய் என்னடா, அதுல வந்து மாத்தி செஞ்ச வேலை அது.
ஆ ஆ ஆ ஆ
சரியாடா? மாயக்காரனுக்கு காவக்காரன் நான்.
சரிப்பா. இப்போ தண்ணி
போடா போடா, உன் போர்ல என் துண்ணூறு இந்த கையை கொண்டே போடா.
ஆ சரிப்பா.
3 நாள் தண்ணி எடுத்துடா போடா. இது முக்கால் வச்சு போடா. போடா.
பல்லடம் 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 வாங்க.
பல்லடம் பல்லடம்.
என்ன அப்படியே நில்லுங்க, கொண்டாங்க.
டேய், எனக்கு ஒரு சுருட்டு வேணும்டா.
சுருட்டு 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 கொண்டாங்க. இங்கே வந்தாங்க. தீப்பெட்டி தீப்பெட்டி பற்ற வைங்க. ஆ பற்ற வைங்க. வாயில மாற்றி வைங்க. ஆ
எனக்கு சிகரெட்டே குடிக்க தெரியாது, தொண்டை குடிச்சா
பற்ற வைங்க. மெதுவா திரும்ப
போறேன் வாரத்துல சொல்றேன் சரியாப்பா.
சரி சார்.
அதனால உன்னோட இடமா அதை கொடுக்க வேண்டாம்.
சரி சார்.
என்னப்பா அதுக்கு நான் வழியாக சொல்றேன் சரியாப்பா, கவலைப்படாத.
சரி சரி சார். சரி சரி சார்.
தை மாசில என்னப்பா நம்ம மேலே நின்றவன் என்னப்பா 2 நாள் மேற்கு முகமா பார்ப்பேன். என்னப்பா பார்க்குற அன்னையிலிருந்து 3ஆம் நாள்ல உன்னோட மண்ணை வச்சு கொடுக்குறானப்பா, கவலைப்படாதப்பா சரியாப்பா.
சரி சார். சரி சார். சரி
வேற என்னப்பா கேள்வி?
உங்களுக்கு
சார். தோட்டத்தில் வந்து தலை போர் ஓடுறதுக்கு என்ன சாமி பண்ணுறது? மண் வாங்கி
ஆ அப்படிங்க முன்னாடி வாங்க.
ஃபுல்லாக காலி.
அப்பா இந்த எல்லையே எங்கேயுமே தண்ணி இல்லை, அதனால பயந்துட்டு இருக்கேன்.
சரி சார்.
என்னப்பா 700 அடி போடப்பா.
ஆமாம். 750.
ஆமா மாலா தண்ணி என்னப்பா கருப்பை நான் எடுத்தேன் சரியாப்பா.
சரி சார்.
தண்ணி எடுத்துட்டு வந்து என்னப்பா என்னை தூக்கி வைக்கிறப்ப எனக்கு ரெட்டை கடா என்னப்பா நீ வாங்கி கொடுத்துடணும் சரியாப்பா.
சரி சரி சார். சரி சார். ஆமாம் சரி
அப்பா என்னை தூக்கி வைக்கிற அன்னைக்கு எனக்கு 7 கடா வெட்டி என்னப்பா படையல் போடுறோம்னு சொல்லியிருக்காங்க சரியாப்பா.
சரி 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 சார்.
அதில் 2 கடா உன்னோட இதப்பா புடிப்பா.
அதான் சரி சார். எப்போ சார் போர் ஓடுறது? எப்போ எந்த மாதம் ஓடுறது இப்போ சாமி?
அப்பா தை பிறந்தவனே என்னப்பா போடப்பா எடுத்து எப்படிப்பா.
சரி சரி சார். தொழில் தான் என்ன சார் பண்ணுற தொழிலே பண்ணிட்டு இருக்கிறது. என்ன சாமி பண்ணுறது? ஒன்றுமே செட் இது இல்லையா?
அப்பா நீ பால் விற்கிறோம்னா விற்க சொன்னேன், அது முடியல விட்டேன்.
ஆமாம், அது ஆமாம் ஆமாம் சார்.
என்னப்பா கொஞ்சம் பொறுமையாகப்பா, இந்த இடம் போகிற வழியை என்னப்பா நான்
மா பேசாதீங்க.
சரி.
வாரேன் முன்னெடுத்து தரேன், கவலைப்படாதப்பா, காப்பாற்றுறேனப்பா சரியாப்பா.
கன்னத்துல கை வைக்காதீங்க. எதிர்த்தாப்புல உட்காந்து கன்னத்துல கை வைக்காதீங்க.
டேய் பெரிய உடம்புடா.
பெரிய குளம் பெரிய குளம் வாசாமி பெரிய குளம். எப்படிங்க எப்படி?
எப்பா டேய் கருப்பேன், உன்னோட வீடு அந்த வடக்கு போகிற வாசல் வீட்டில் காடு வச்சு பார்த்தேன். என்னடா டேய் அப்படி எடுத்த இடத்துல அந்த கட்டுமலையில மாண்ட ஒரு பொம்பளை. சரியாப்பா? இந்த மாண்ட பொம்பளை இன்னைக்கு என்னப்பா உன்னை பிடிச்சி 7 வருஷ காலமாச்சு. சரியாடா? இந்த 7 வருஷ காலத்துல இன்னைக்கு தெய்வத்தை கட்டி வச்சு என்னப்பா நீ கட்டின பொண்ணு என்னப்பா நீ உன்னை விட்டு விலகி போய் என்னப்பா இருக்கக்கூடாதுன்னு சொல்லி தண்ணி வச்சுட்டு சில பிரச்சனைலாம். சரியாப்பா? நீ காவு கொடுத்ததையே என்னப்பா அது முடிக்கணும் கொடுத்த காவை நீ எடுத்து சாப்பிட்ட. என்னப்பா அன்னைக்கு இருந்து சாப்பிட்டதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உன்னோட உடல் நோய் தீர மாட்டேங்குது. சரியாப்பா? இந்த கருப்பேன் என்னப்பா நோயை தீர்த்துறேன். சரியாப்பா? கவலைப்படாப்பா. நீட்டா கையை. புடா
புடிங்க புடிங்க.
புடா புடா. எப்படா இருக்குது? புடா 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 புடா. என்னடா பண்ணுது இப்ப? புடா.
அது வார்த்தை
என்னடா பண்ணுது? புடா.